நாகை மாவட்டம் தலைஞாயிறு ஒன்றியம் கொத்தங்குடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் பள்ளியின் ஆண்டு விழா, விளையாட்டு விழா, நூற்றாண்டு விழா என முப்பெரும் விழா வட்டார கல்வி அலுவலர் சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சமூக ஆர்வலரும் பள்ளி புரவலருமான மகேந்திரன், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கண்ணகி பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டு நூற்றாண்டு விழா குறித்து பேசினர். இதில் பள்ளி தலைமையாசிரியர் சாந்தி, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் முத்துலட்சுமி மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். பள்ளி மாணவர்களுக்கான பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ, மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினர். மேலும் மாணவ, மாணவியரின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. பள்ளியில் 1ஆம் வகுப்பில் புதிதாக சேர்ந்த மாணவர்களுக்கு மாலை அணிவித்து வரவேற்றனர். இவ்விழாவில் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நித்தம் ஒரு கிருமி வரும், நெருங்க முன்னே அழிக்கணுங்க. சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேணுங்க. மக்கள் சுகாதாரமா வாழ கத்துக்கோணுங்க. சுற்றுப்புறம் தூய்மையா.